வணக்கம், நான் ரதன் பன்னி. இலங்கையினுடைய பாராளுமன்ற தேர்தல் நிறைவடைந்த பிறகு மக்களுடைய விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் யார் யாரெல்லாம் பாராளுமன்றம் செல்ல இருக்கிறார்கள் என்ற தகவல் வந்து மக்களுக்கு ஏற்கனவே தெரிந்த விடயங்கள் தான். இருந்த போதிலும் இந்த தேசிய பட்டியலூடாக யார் யாரெல்லாம் பாராளுமன்றம் செல்ல இருக்கிறார்கள் என்ற ரீதியில மக்கள் மத்தியில ஒரு குழப்பம் தான் காணப்படுது. மக்கள் மத்தியில மட்டுமில்லாமல் அந்த கட்சி சார்பாகவே குழப்பம் இருக்குது. யார் யாரை வந்து இந்த தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கிறது என்ற ஒரு நிலையில ஒரு குழப்பம் தான் காணப்படுது. இந்த வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி Anurakumara dissayanake தலைமையில் புதிய பாராளுமன்றம் அமைக்கப்பட இருக்கிறது. இந்த தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் செல்ல இருக்கிறவருடைய பெயர் விவரங்கள் இன்று நள்ளிரவுக்கு முதல் கிடைக்கப்பெறும் என்ற மாதிரியான தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அந்த வகையில் தமிழரசு கட்சி சார்பாக தேசிய பட்டியலூடாக ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆசனத்துக்கு யார் செல்ல போகிறார்கள் என்ற மாதிரியான ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் Kilinochchi தேர்தல் தொகுதியிலிருந்து தமிழரசு கட்சி சார்பாக ஸ்ரீதரன் ஐயா நேரடியாகவே மக்களுடைய விருப்ப வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்ல இருக்கிறார். அதே சமயத்தில் சுமத்ரன் ஐயாவும் இந்த தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் செல்வார் என்ற மாதிரியான கருத்து மக்கள் மத்தியில் காணப்படுது. ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்க்க போயில இந்த மட்டக்களப்பு இருக்குது தானே, மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழரசு கட்சிக்கு அதிகமான வாக்குகள் வந்து கிடைச்சிருக்கு. தேசிய மக்கள் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர்களை விட அதிகமான வாக்குகள் இந்த தமிழரசு கட்சிக்கு கிடைச்சிருக்கு. இந்த நிலைமையில இந்த தேசிய பட்டியலூடாக செல்கின்ற நபர் மட்டக்களப்பை பிரதிபடுத்துகின்ற ஒரு வேட்பாளர்தான் செல்ல வேண்டும் என்று மக்களுடைய கருத்தும் இருக்குது. இருந்த போதிலும் இந்த விடயம் தொடர்பாக சுமத்ரன் ஐயா ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கிறார். என்னென்னு சொன்னால் மக்கள் எல்லாருமே சுமத்ரன் ஐயா தான் இந்த தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் செல்ல இருக்கிறார் என்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து காணப்பட்ட நிலையில சுமத்ரன் ஐயாவே நேரடியாக ஒரு கருத்து என்று சொல்லியிருக்கிறார். என்னென்னு சொன்னால் மக்களுடைய விருப்பு வாக்குகளின் அடிப்படையில தான் நான் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டிருந்தேன். நான் அது அவ்வாறு இருக்கும்போது இந்த சிபாரிசுகளின் அடிப்படையில் கிடைக்கின்ற இந்த தேசிய பட்டியல் ஊடாக கிடைக்கின்ற இந்த பாராளுமன்ற ஆசனம் அதுக்கு நான் செல்ல போவதில்லை என்று உறுதியாக சொல்லியிருக்கின்றார். சுமத்ரன் ஐயாவுடைய இந்த நிலைப்பாடு காரணமாக மட்டக்களப்பை சேர்ந்த தமிழரசு கட்சி வேட்பாளர் ஒரு ஆள் தான் தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்றம் செல்ல போவதாக கூட நாங்கள் ஊகித்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த முறை தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் நான் செல்ல மாட்டேன் என்று சுமத்ரன் ஐயா ஆணித்தரமாக கூறியிருக்கிறார். நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இன்று நள்ளிரவுக்கு முதல் அது தொடர்பான முடிவுகள் வந்து கிடைக்கப்பெற்று வரும். அதே சமயத்தில் இலங்கையினுடைய பொதுஜன பெரமுன கட்சி, அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மகன் நாமல் ராஜபக்ச அவர்களும் தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் செல்ல இருக்கின்றார்.
நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் எந்த கட்சியை சேர்ந்த எந்த பிரதிநிதிகள் தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் செல்ல இருக்கிறார்கள் என்ற தகவல் இன்று நள்ளிரவுக்கு முதல் கிடைக்கப்பெற வரும். அப்படி அந்த தகவல் கிடைத்த பிறகு அது தொடர்பான முடிவுகளை நான் உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன். அதே சமயத்தில் இந்த புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு இருபத்தி ஓராம் தேதி புதிய பாராளுமன்றம் கூட இருக்கின்றது ஜனாதிபதி Anurakumara dissayanake அவர்களுடைய தலைமையில். இந்த ஜனாதிபதி இந்த புதியவர்களை கொண்டு எவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட போகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நான் இப்பொழுது உங்களோட பகிர்ந்து கொண்ட இந்த விடயங்கள் தொடர்பாக மக்களாகிய நீங்கள் கருதுகின்ற விடயங்களை காணொலியின் கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.